Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்கள் நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனலில் பார்க்க போகிற விஷயம், தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் தங்கம் விலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பற்றி தான் இப்போ வந்து kuttyma tamil tv சேனலில் கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காமல் பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஐயாயிரத்தி எட்நூத்தி முப்பது ரூபா, வெள்ளி ஒரு கிராம் எழுபத்தி ஏழு ரூபா. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எட்நூத்தி முப்பது ரூபா தான் இருந்துச்சு டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம். வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு ரூபா ஐம்பது பைசா இருந்தது. இன்னைக்கு வெள்ளி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பைசா அதிகரிச்சு தங்கம் விலையில் நேற்று இருந்து அதே விலையில தான் இருக்கு, மாற்றம் இல்லை. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஐயாயிரத்தி எட்நூத்தி முப்பது ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. ஏன்னா தங்கத்தின் மீதான முதலீடு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கிறது ஒரு பக்கம். மத்திய அரசோட இறக்குமதி வரி பதினோரு சதவீதத்துல இருந்த இறக்குமதி வரி பதினஞ்சு சதவீதமா மாத்திட்டாங்க. அது ஒரு ரீசன் விலை அதிகரிப்புக்கு. இப்படி போயிட்டு இருக்க சூழல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் தங்கம் விலையும் வரும் வாரங்களிலும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக தான் சொல்லப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த மாதம் முடியும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரம் ரூபாயை எட்டும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில் வெள்ளி விலையும் எண்பது ரூபா வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தங்கத்தின் மீதான முதலீடு, சர்வதேச முதலீட்டாளர்களின் முதலீடு காரணமாக தான் தங்க விலை வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அதை வந்து நான் நிறைய வீடியோவில் உங்களுக்கு சொன்ன விஷயம்தான் அது. தங்கம் விலை உயர்வுக்கு இதுதான் காரணம். தங்கத்தின் மீதான முதலீடு, இப்போ தங்கத்தில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா உடனே வந்து அதை வந்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம், அடகு வச்சுக்கலாம், வித்துட்டு வேற ஒன்றில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இடமோ ரியல் அதாவது இடமோ அப்பார்ட்மெண்ட்டோ ஷேர் மார்க்கெட்டோ உடனே நம்ம அந்த மாதிரி பண்ண முடியாது. தங்கத்துக்கு தான் அந்த மாதிரியான ஒரு மதிப்பு இருக்கிறதுனால தான் தங்கத்தின் மீதான முதலீடை சர்வதேச முதலீட்டாளர்கள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பொதுமக்களும் தங்கத்தின் மீதான முதலீடை வந்து நம்பி முதலீடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் சொன்ன இந்த செய்தி, தங்கத்தை பற்றி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிடுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது திரை விமர்சனம் அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.